வணக்க நண்பர்களே, நம்ம சிங்கம்னாரில் இருக்கிற பொன்மணி மன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலந்தேன் கூடு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் நம்ம வெப்பன்ஸோட எடுத்துகிட்டு வாடா தேன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போனாங்க. போய் பார்த்தா மண்டபத்தில் இத்தினூண்டாக கிடந்துட்டு இருந்துச்சு.
ஆ, அங்கனே தான், அங்கனே தான். ஹரி, என்ன அங்கே இருக்கிற? இங்கே வா ஹரி. புகை அங்கே ஏத்துறியாடா? ஆ, ராட்டமாக இருக்குது.
லைட்டாக ராட்டமாக இருக்குடா. ஆனால் தேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இல்லை. அதுக்கான சார்ஜை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோங்க. அது கட்டியிருந்த மெழுகு கூட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துட்டோம். அது இன்னும் 2 நாள் இங்கே இருந்துட்டு வேறு இடம் பார்த்து கிளம்பி போயிடும்.